வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நட்சத்திரங்கள்னால என்ன விசேஷம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மகா புத்திசாலி சொல்லியிருக்கார், நட்சத்திரங்களால எந்த பலனும் கிடையாது அப்படின்னு இருக்காரு. பிளானட்ஸ், கிரகங்களும் நட்சத்திரங்களும் இன்டர் கனெக்டட். அம்மா அப்பா மாதிரி. அம்மா பெருசா அப்பா பெருசான்னா குழந்தைங்க வேணால் விளையாட்டுக்கு வேணால் எனக்கு அம்மா தான் பிடிக்கும் அப்பா தான் பிடிக்கும்னு சொல்லலாம். அம்மாவும் அப்பாவும் இல்லைன்னா அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி பெரிதாகவே பாதிக்கப்படும். இந்த மாதிரி கிரகங்களும் நட்சத்திரங்களை தான் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம்னா என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னா அது அப்சல்யூட்லி ராங். ஓகே, நம்ம சப்ஜெக்டுக்கு வரலாம். நட்சத்திரங்களில் அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இந்த அஸ்வினினால் நமக்கு என்ன, what is the usage? Ashwini நட்சத்திரத்தில் உச்சமடையக்கூடிய கிரகம் வந்து சூரியன். சூரியனுடைய அதிதேவதை வந்து சிவன். அரசு, அரசியல், அப்பா, இந்த விஷயங்களுக்கு காரகம் வைக்கும் கிரகம் சூரியன். எனவே அஸ்வினி நட்சத்திரம் நடப்பில் உள்ள நாளில் சிவபெருமானை வணங்கிவிட்டு அரசு சம்பந்தமான காரியங்களில் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியை அடைய விரும்புவோர்கள், அரசியலில் செல்வாக்கு பெற விரும்புவோர், பேர் புகழ் அடைய விரும்புவோர் தொடர்ந்து 6 மாத காலம் அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் திருவண்ணாமலைக்கு சென்று அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக நினைத்த பதவியை அடையலாம். முழு நம்பிக்கையோடு இதை செய்யணும். கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்லாம் போகக்கூடாது. பரணி, அஸ்வினிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சுக்கிரனோட நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் காமக்காரனாகும். பரணி நட்சத்திரத்தின் உருவம். எனவே பாராமுகமாக இருக்கும் கணவனை வசியப்படுத்த விரும்பும் பெண்கள் பரணி நட்சத்திரத்தன்று குளித்து உடலை சுத்தப்படுத்தி கொண்டு உடலில் சந்தனம் போன்ற வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு இருந்தால் என்றென்றும் பிரியம் மாறாமல் ஒரு வசியத்தோடு இருப்பார். பரணி நட்சத்திரத்தன்று காஞ்சிக்கும் சென்று காஞ்சி காமாட்சியை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். தொடர்ந்து 3 மாதங்களுக்கு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் காஞ்சிக்கு சென்று வழிபாடுகள் செய்ய வேண்டும். கிருத்திகை, தனக்காரகனான சுக்கிரனோட ராசியையும் ருணக்காரகனான செவ்வாயினுடைய ராசியையும் இணைக்கும் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் கடன் தொல்லைகளிலிருந்து நம் விடுபட முடியும். மேலும் கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து மாலை நேரத்தில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணம் ஆகி பிரிந்து வாழும் தம்பதிகளை மீண்டு சேர்த்து வைப்பதற்கும் இதை கடைபிடிக்கலாம். ரோஹிணி இந்த நட்சத்திரம் வரும் நாளன்று சந்திர தரிசனம் செய்தால் கண் பார்வை கோளாறுகள் நீங்கும், முகத்தில் நல்ல பொலிவு ஏற்படும், முகத்தில் வசீகரத்தன்மை ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கி சுபிட்சம் உண்டாகும், பசிப்பினி நீங்கும். மிருகசீரிடம் இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரும் நாளன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் செவிட்டுத்தன்மை நீங்கும். மிருகசீரிடம் நட்சத்திரம் வரும் நாளன்று முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறரிடம் உதவி கேட்க சென்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி கிடைக்கும். நட்சத்திரத்துக்குன்னு சில பவர்ஸ் இருக்குங்க. சரி, திருமணத்துக்கு நம்ம முதல்ல பார்க்குறது நட்சத்திர பொருத்தம், நம்ம அதுக்கப்புறம் தான் கிரக பொருத்தம்லாம் நம்ம பார்க்குறோம், கட்ட பொருத்தம் எல்லாமே பார்க்குறோம்.
டைம் வெள்ளைக்காரன்
ஒவ்வொரு கிரகத்துக்குமே 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த மாதிரி
பாம்பு ஏன்னா ஏலக்காய் போட்டு
இருக்குங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவை இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
தண்ணியில் ஒரு மூணு காய் போட்டு.